வணக்கம் நண்பர்களே, சமூக வலைதளத்துல வைரலாக ஷேர் ஆகக்கூடிய ஒரு வீடியோவை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். தந்தி டிவி மக்கள் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்துவாங்க. அந்த விவாத நிகழ்ச்சியில அனைத்து கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து கலந்து பேசுவாங்க. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இது மாதிரி அனைத்து கட்சிகளை சேர்ந்தவர்களும் வந்து விவாதம் வந்து நடத்துவாங்க. அதை பொதுமக்கள் வந்து பார்ப்பாங்க. இதுதான் மக்கள் மன்றம் அப்படிங்கிற அந்த விவாத நிகழ்ச்சியுடைய கான்செப்ட். இதற்கு நடுவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அசோகவர்தினி நினைக்கிறேன். யாரு? தந்தி டிவியில ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய அசோகவர்த்தினி அவர்கள் அதுல நடுவராக இருந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் jvc sriram இருக்கார் பாத்தீங்களா, அவர் பேசின ஒரு வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா ஷேர் ஆகுது. பாஜகவினர் அதை ட்ரெண்டிங்கா வந்து ஷேர் பண்றாங்க. அப்படி jvc sriram அவர்கள் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து தென் தமிழகம் கடந்த ஒரு வார காலம் தென் தமிழகத்துல தான் இருந்தேன். நிறைய பேர்கிட்ட அரசியல் குறித்தெல்லாம் நான் வந்து கேட்டு அதை வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன். அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களே modi தான் வருவாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னு சொல்றாங்க. சில திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் modi க்கு தான் நான் ஓட்டு போட போறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சில திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு பிடிக்கல, இருந்தாலும் modi தான் வரப்போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் modi க்கு போட்டியே இல்லை, modi தான் மூன்றாவது முறையாக பிரதமராக வரப்போறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்னு jvc sriram அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மானாமதுரையில ஒரு குக்கிராமம், ஒரு சின்ன கிராமம், முன்னூறு பேர் தான் அந்த கிராமத்துல வசிக்கிறாங்க. அந்த கிராமத்துக்கு போய் ஒரு பெண்ணிட்ட நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்டேன். அந்த வீடியோவை கூட நடுவருக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, modi க்கு ஓட்டு போட போறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. என்ன சின்னம் அப்படின்னு நான் கேட்டேன். தாமரை அப்படின்னு வந்து சொல்றாங்க. வேற யாரும் உங்களுக்கு தெரியும் அரசியல்ல அப்படின்னு கேட்கும்போது annamalai யுடைய பேரை வந்து சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது கிடையாது, ஆனா இப்ப modi, தாமரை, annamalai அப்படிங்கிறது மூளை முடுக்கெங்கும் போய் வந்து சேர்ந்துருச்சு, சேர வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. இது கிட்டத்தட்ட உண்மைதாங்க. ஏன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பாஜக அப்படிங்கிற கட்சி வந்து தமிழகத்துல இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. அதுலயும் கிராமத்துல bjp குறித்த பேச்சுக்களையே அவ்வளவா பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல bjp அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இருக்கு. அதனுடைய சின்னம் வந்து தாமரை. அதனுடைய மாநில தலைவராக annamalai இருக்காரு, மத்தியில பெரிய தலைவராக modi இருக்காரு அப்படிங்கிறது சின்ன சின்ன கிராமங்கள் தோறும் இந்த தகவல், இந்த மெசேஜ் வந்து போய் வந்து ரிசீவ் ஆயிருச்சு. இதற்கு மிக முக்கியமான காரணம் கடந்த இரண்டு இரண்டரை வருடங்கள்ல பாஜக கட்சியை வளர்ப்பதற்காக எடுத்துக்கொண்ட அந்த முயற்சிகள், திமுகவுக்கு எதிராக பாஜக நடத்திய போராட்டங்கள், annamalai யுடைய பாத யாத்திரை, இதெல்லாம் இதற்கு மிக முக்கியமான காரணமாக நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ modi க்கு எதுக்காக இந்த அளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி அப்படின்னா, சிம்பிளா இன்னைக்கு காலையில கூட ஒரு கதை வந்து படிச்சேன். என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு பணக்காரர் வந்து இருக்காரு. அந்த பணக்காரர் வந்து அவருடைய வீட்டுல விளைஞ்ச அந்த வாழைப்பழம் இருக்கு பார்த்தீங்களா, வாழைப்பழம் ஒரு பத்து சீப்பு வாழைப்பழத்தை வந்து எடுத்து வீட்டு வேலைக்காரன்ட்ட வந்து கொடுத்து, இந்த பத்து சீப்பு வாழைப்பழத்தை கோவிலுக்கு கொண்டு போய் வந்து கொடுங்க, கோவில் கடவுள்கிட்ட வந்து அந்த பத்து சீப்பு வாழைப்பழத்தை வச்சு பூஜை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலைக்காரர்கிட்ட சொல்றாரு. வீட்டு வேலைக்காரரும் அந்த பத்து சீப்பு வாழைப்பழத்தை எடுத்து கோவிலுக்கு வந்து நடந்து போய்க்கு இருக்கும்போது பயங்கரமான பசி, வெயில், கடுமையான பசி, ஏதாவது சாப்பிட்டா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு அந்த பணியாளர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பத்து சீப்பு வாழைப்பழத்துல ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடுறாரு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வந்து பசி வந்து அடங்கிடுது. மீதி இருக்கக்கூடிய வாழைப்பழங்களை கொண்டு போய் கோவில கொண்டு போய் கொடுக்குறாரு, கடவுள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. இப்போ அன்று இரவு அந்த பணக்காரர் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய கனவுல கடவுள் வந்து தோன்றாரு. கடவுள் வந்து இது மாதிரி உன் வீட்டுல விளைஞ்ச அந்த வாழைப்பழங்களை வந்து எனக்கு கொண்டு வந்து கொடுத்த, நான் ரெண்டு வாழைப்பழம் வந்து சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு கடவுள் வந்து அந்த பணக்காரர்கிட்ட கனவுல வந்து சொல்றாரு. இந்த பணக்காரருக்கு பயங்கர கோபம். நம்மளுக்கெல்லாம் கடவுள் வந்தா கனவுல வந்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்த பணக்காரருக்கு கோபம். பத்து சீப்பு வாழைப்பழத்தை கொடுத்தேன், ரெண்டு வாழைப்பழம் மட்டும்தான் கடவுளுக்கு வந்து போயிருக்கு, மீதி வாழைப்பழம்லாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோபத்திலேயே நைட்டு ஃபுல்லா வந்து அவருக்கு தூக்கமே வரல. காலையில எந்திரிச்ச உடனேயே அந்த பணியாளரை கூப்பிட்டு, பத்து சீப்பு வாழைப்பழம் கொடுத்தேன், ரெண்டு வாழைப்பழம் மட்டும்தான் கடவுளுக்கு போயிருக்கு, மீதி வாழைப்பழத்தெல்லாம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அந்த பணியாளர் சொல்றாரு, ஒண்ணும் இல்லையா, போகும்போது ரொம்ப பசியா இருந்துச்சு, அதனால அந்த ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு மீதி வாழைப்பழங்கள் எல்லாத்தையும் கோவில்ல கொண்டு போய் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணியாளர் சொல்றாரு. அப்பதான் இந்த பணக்காரருக்கு புரியுது, அந்த ஏழை சாப்பிட்ட அந்த ரெண்டு வாழைப்பழம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு வாழைப்பழம் தான் கடவுளுக்கு வந்து போயிருக்கு. அப்ப ஏழைகளுக்கு முடிஞ்ச அளவு உதவி செய்யறது, இந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அப்ப ஏழைகளுக்கு நம்ம செய்ய செய்ய அது கடவுளுக்கு போற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரருக்கு அப்பதான் புரியுது. அப்ப இந்தியாவில இருக்கக்கூடிய ஏழைகள் இருக்காங்களே, ஒரு புள்ளி விவரத்தை கூட பார்க்க முடிஞ்சிச்சு. கடந்த பத்து வருடத்துல இந்தியால இருபத்தி ஐந்து கோடி மக்கள் ஏழ்மையிலிருந்து வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதி ஆயோக்கு ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா கடந்த பத்து வருஷத்துல அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த modi அவர்கள் ஒன்னு ரெண்டு விஷயம் பண்ணல, பல முக்கியமான திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. உதாரணத்துக்கு தங்குறதுக்கு வீடு, ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே வீடு கட்டி கொடுக்கிறது. விவசாயிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாலு மாசத்துக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய், ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குறது. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுடைய அந்த உரம் இருக்கு பாத்தீங்களா, உரத்துக்கு வந்து மானியம் வழங்குறது, அக்கௌண்ட்ஸ் ஃப்ரீ பேங்க் அக்கௌண்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கறது, ஜன்தன் அக்கௌண்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கறது, இது மாதிரி பல வீட்டுக்கு வந்து குழாய் மூலமாக குடிநீர் வழங்குறது, குடிநீர் சப்ளை பண்றது, மின்சாரம் வழங்குறது, ஃப்ரீ டாய்லெட்ஸ் கட்டி கொடுக்கறது, free L P G connection, Mudra loan, இது மாதிரி காமன் பீப்புள், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் வந்து பயனடைகிற மாதிரி பல திட்டங்களை நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களால் அதிக பயன்பெற்ற மாநிலங்கள்ல ஒண்ணு தமிழ்நாடு. இவ்வளவு காலம் இத மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் குறித்து இதெல்லாம் நாங்க பண்ணிக்க இருக்கோம் அப்படிங்கிறத பொதுமக்கள் மத்தியில கொண்டு போய் ரீச் பண்றது பெரிய ஒரு சிரமமா இருந்துச்சு பிஜேபிக்கு. ஆனா annamalai அதை கரெக்டா பாத்துக்க இருக்காரு. மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் இதெல்லாம் இதெல்லாம் பொதுமக்களுக்கு போய்க்கு இருக்கு அப்படிங்கிற தகவலை கடைக்கோடி ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு கூட வந்து தெரியுது, மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் குறித்து தெரியுது. அதை வந்து இந்த பாத யாத்திரை மூலமாக நல்லா டெலிவர் பண்ணியிருக்காரு annamalai. அதனாலதான் jvc sriram அவர்கள் கேள்வி கேட்கும்போது Modi equal to Thamarai equal to Annamalai அப்படிங்கிற ஃபார்முலாவை கிராமத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூட நல்லா வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்ப இதற்கு காரணம் என்ன அப்படின்னா மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில annamalai வேகமாக சேர்த்துக்கு இருக்காரு அப்படிங்கிறதான் இதற்கான மறைமுக அர்த்தம். ஓகே, தந்தி டிவியுடைய அந்த விவாத நிகழ்ச்சி குறித்து jvc sriram அவர்களுடைய கருத்து குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. jvc sriram அவர்கள் சொன்னதுனால முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையுமே இந்த முறை வந்து bjp ஜெயிச்சிரும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. களம் வேகமாக மாறிக்கிருக்கு, bjp மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸாக தமிழகத்துல வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் அதற்கான மறைமுக அர்த்தம். உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.